தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை ப ரஞ்சித் அவர்கள் திமுகவை ஏறி அடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. இன்றைய தினம் வந்து ஐயா அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது. ஐயா ப ரஞ்சித் அவர்கள் பேசுகிறார். பேசும்பொழுது திமுகவை விமர்சித்தும் பேசுகிறார் அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. திமுகவை மட்டுமா பேசினார் பார்த்தா அதிமுகவை பேசியிருக்கார், திமுக கட்சியுடைய கூட்டணி கட்சிகளையும் விமர்சித்து பேசியிருக்காரு. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஏதாவது நம்ம ஒன்று சொன்னா கோச்சிக்கிறாங்க, அதாவது நம்ம உண்மையை தானே சொல்றோம் அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக எடுத்து பேசுறாரு. கூட்டணி கட்சிகள் உள்ளடக்கினால் வந்து பேசுறாரு, மென்ஷன் பண்ணி சொல்றாரு. போதாத குறைக்கு இங்க அதிமுக கட்சியில பல அடக்குமுறைகள் நம்ம சந்திச்சுட்டு இருந்தோம் அப்படிங்கிறத சொல்லி, அதை விட மேல இந்த முறை திமுக நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணி நேரடியாக எதிர்த்து பேசிடுறாருங்க. ஸோ இது இன்றைய தினம் மீண்டும் வைரலாக போகுது. அதுல அவரே பதிலுமே கொடுத்திருக்காரு. நான் எப்படி இருந்தாலும் இது பேசினா என்னை விமர்சிச்சுவீங்க, கூட்டணி கட்சிகள் வேற வந்து கொந்தளிச்சுட்டு வருவீங்க அப்படிங்கிறத அவர் சேர்த்தே சொல்லிடுறாரு. ஸோ இப்படி எல்லாருமே வந்து எது சொன்னாலுமே அதுதான் உண்மை. இங்க எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் திருநெல்வேலி போன்ற பகுதிகளாக இருக்கட்டும், புதுக்கோட்டை போன்ற பகுதிகளாக இருக்கட்டும், வேங்கைவயல் போன்ற பகுதிகளாக இருக்கட்டும், நடக்கின்ற சம்பவம் ஒன்றாக இருக்கிறது. நீதிமன்றங்கள் அங்க நீதி அப்படிங்கிறது வழங்குவதற்கு முன்பே இங்க ஊடகங்களே சேர்ந்து ஒரு முடிவு கொடுத்து விடுகிறீர்கள், அதுதான் நீதி அப்படின்னு சொல்லிட்டு உலகத்திற்கு நீங்களே பரப்பி விடுகிறீர்கள் அப்படிங்கிறத நியூஸ் மீடியாக்களையுமே ஒரு பக்கம் வந்து விமர்சிச்சு விட்டுறாரு. ஆனால் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்வது நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீதிமன்றத்தில் தீர்ப்பு தானே கொடுக்கப்படுகிறது தவிர நீதிகள் வழங்கப்படுவதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதே போலதான் வந்து நீதிமன்றத்தில் இங்க எதுவுமே வந்து முடிவுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறார்கள். மாறாக இங்க மீடியாலே வந்து நீங்க ஒரு முடிவு கொடுத்துறீங்க, அதுதான் தீர்ப்புங்கிற மாதிரி வந்து பரவ விடுறீங்க அப்படிங்கிறத பல விடயங்கள் குறித்து இந்த ஆட்சியின் கீழ் நடந்த அத்தனை சம்பவங்களையும் மேற்கோள் காமித்து ரொம்ப சரமாரியா விமர்சிச்சு பேசியிருக்காரு. ஸோ இது மீண்டுமே வந்து பழைய சமூக மக்களுக்கு இடையே மீண்டும் ஒரு சலசலப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சரியானது எது அப்படிங்கிறது காலம் தீர்மானிக்கும், மக்களை தீர்மானிப்பார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்குது. மக்களை இதையெல்லாம் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. உண்மையாலுமே சமூக நீதி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவதற்கு இவர்கள் கொஞ்சம் கூட வந்து அருகதை இல்லை அப்படிங்கிறத கூட மறைமுகமா சாடிட்டாரு அப்படிங்கிற ப ரஞ்சித் அவர்கள். ஸோ இதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் அடுத்து என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு செய்திங்க, அக்கா காளியம்மாள் அவர்கள் இன்றைய தினம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர் அதே போல நெறியாளராக இருக்கிற அப்துல் முத்தலிஃப் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று இட்டிருக்கிறாரு. அக்கா காளியம்மாள் அவர்கள் இன்றைய தினம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் செய்தி ஒன்று பரப்பியிருந்தாரு. இன்றைய தினம் அது வந்து இல்லை அப்படிங்கிறத மறுக்கின்ற வகையில் அக்கா காளியம்மாள் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று இட்டிருக்கிறாங்க. அதுலயும் முத்தலிஃப் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இன்றைய தினம் வந்து புஸ்ஸி ஆனந்த் மற்றும் அதற்கு பின்னர் பார்த்துட்டோம் அப்படின்னா வியூக வகுப்பாளராக இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி போன்ற நபர்களை பார்ப்பார்கள். இதற்கு அடுத்த கட்டமாக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கிற விஜய் போன்ற நபர்களை சந்திப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி எழுதி தள்ளியிருப்பாரு. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்ற வகையில நீண்ட நாட்களுக்கு பிறகு அக்கா காளியம்மாள் அவர்கள் பதிவிட்டு இருக்கிறாங்க. படம் எடுக்கிறோம் என்கின்ற பெயரில் சில தமிழர்களின் குலச்சாமியான தமிழீழ விடுதலை புலிகளை தீவிரவாதிகள் போல சித்தரிப்பதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த படத்தை இயக்கிய இயக்குநருக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பாய்காட் ஜாட் மூவி அப்படிங்கிற மாதிரி நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஜாட் அப்படிங்கிற படத்தை குறித்து தமிழ் உறவுகள் அதிக நபர்கள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் மற்ற தமிழ் தேசியவாதிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. காரணம், அந்த படத்தில் விடுதலை புலிகளை வந்து ரொம்ப தவறாக காமிச்சிருக்காங்க, தீவிரவாதிகள் போட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருக்கையில அந்த படத்துடைய இயக்குனர் வந்து கடுமையாக சாடி தம்பிகளுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளுக்கும் ஆதரவாக இந்த குரல் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர், தலைவர் மீது இவ்வளவு பற்று கொண்ட ஒரு நபர் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு துளியும் வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கிறது. துளியளவும் தலைவரை பற்றி சிந்திக்காமல் செயல்படுகின்ற ஒரு கட்சியுடைய தலைவராக விஜய் போன்ற நபர்களோடு அக்கா காளியம்மாள் கட்சியில் இணைந்து பயணிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு என்னோட கருத்தா இருக்கிற. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். இதை பற்றி உங்கள் கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.